துபாயில் உள்ள மேடம் துசாட்ஸில் நடிகர் அல்லு அர்ஜுனிற்கு சொந்தமாக மெழுகு சிலை ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. அல்லு அர்ஜுன் மெழுகு சிலையில் உருவாக்கப்பட்ட அந்த ஆடையை போலவே இந்த வெளியீட்டு விழாவிற்கும் அணிவித்து மாஸ் காட்டியிருக்காரு. இதற்கிடையே அர்ஜுன் அடுத்ததாக புஷ்பா the rule படத்தில் நடிக்கிறாராம். துபாயில் உள்ள மேடம் துசாட்ஸ் அருங்காட்சியகத்தில் தன்னுடைய மெழுகு சிலை நிறுவப்பட்டிருப்பதை பகிர்ந்து கொண்ட அல்லு அர்ஜுன் தன்னுடைய சிலையின் படத்தை ஒரு குறிப்போட வெளியிட்டு அதில் தன்னுடைய மகிழ்ச்சியுமே தெரிவித்திருக்காரு. இந்நடிகர் தன்னுடைய அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் கைப்பிடியில சிலையுடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து, இன்று மேடம் துசாட்ஸின் மெழுகு சிலையின் வெளியீடு, ஒவ்வொரு நடிகருக்குமே இது ஒரு மைல்கல் தருணம் அப்படின்ற ஒரு பதிவையுமே அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. தெலுங்கு சினிமாவோட ரொம்பவே ஹிட் கொடுக்கக்கூடிய ஸ்டைலிஷ் ஸ்டார் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் அல்லு அர்ஜுன் தொடர்ச்சியான சின்ன சின்ன திரைப்படங்கள் மூலம் அறிமுகமாகி தொழில்துறையில குறிப்பிடத்தக்க பங்களிப்பையும் செய்திருக்காரு. மேலும் புஷ்பா தி ரைஸ் சந்தேகத்திற்கு இடமின்றி அவருடைய தொழில் வாழ்க்கையோட சிறப்பம்சங்கள்லையுமே ஒன்றா இருக்கு. சமீபத்தில் புஷ்பா தி ரைஸ் படத்திற்காக சிறந்த நடிகர் பிரிவில் 69வது தேசிய விருதையுமே பெற்று வரலாறு படைத்திருக்காரு.